ஹாய், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்ன நாள்? ஆகஸ்ட் பதினஞ்சு. இதோட நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் கிடச்சி எழுபத்தொம்பது வருஷம் ஆச்சு. இந்த நாள் நம்ம நாட்டோட விடுதலைக்காக ரொம்ப பாடுபட்ட ஒரு நபரை பற்றி நம்ம பேச போகிறோம். அவர் பேர் சுபாஷ் சந்திர போஸ். சுபாஷ் சந்திர போஸ் இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு ஜனவரி மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஒடிசால இருக்க கட்டாக்குன்ற இடத்துல பிறந்திருக்காரு. இவங்க அப்பா ஜானகிநாத் போஸ், அம்மா பிரபோதி தேவி. ஜானகிநாத் போஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் எட்டு ஆண் குழந்தை, ஆறு பெண் குழந்தை. இதில் ஒம்போதாவது பிறந்தவர் தான் நம்ம சுபாஷ் சந்திர போஸ். இவர் தன்னோட அஞ்சு வயசில் கட்டாக்கில் இருக்க பாப்டிஸ்ட் மிஷன் ஸ்கூல் இதில் பார்த்தீங்கன்னா தன்னோட ஆரம்ப கல்வியை தொடர்ந்திருக்காரு. இவரோட அம்மா பிரபாவதி தேவி மிகவும் தெய்வ பக்தி உடையவங்க. இவரை போலவே இவருக்கும் ஆன்மீகத்தில் வந்து அதிகமாக ஈடுபாடு இருந்திருக்கு. தன்னை ஒரு துறவி வாழ்க்கையில் ஈடுபடுத்தி கொள்ள இவர் ரொம்ப விரும்பியிருக்கார். தன்னோட பதினாறு வயசில் விட்டு விட்டு வெளியே வந்த சுபாஷ் சந்திர போஸ் தன்னோட ஞான வழிக்கான பாதையை தேடி ரெண்டு மாதம் அலைஞ்சிருக்காரு. தான் இறுதியாக ராமகிருஷ்ண மடத்தை சேர்ந்த சுவாமி பிரம்மானந்தரை போய் சந்திச்சிருக்காரு. இங்கே இவரோட செயல்களை பார்த்த பிரம்மானந்தா இவரை வந்து தேசத்தோட விடுதலைக்காக தன்னை அர்ப்பணிச்சுக்கணும்னு அவர் தான் கேட்டுக்கிட்டார். அதனால தான் சுபாஷ் சந்திர போஸ் தன்னை தேசத்துக்காக அர்ப்பணிக்க ஒத்துக்கிட்டார். அந்த காலகட்டத்தில் நாட்டோட சூழ்நிலையை பற்றி அவங்க அப்பாட்ட வந்து நிறைய வாக்குவாதம் பண்ணியிருக்காரு. அப்படி பண்ணதுனால கடுப்பான அவங்க அப்பா என்ன பண்ணிட்டாரு, லண்டனில் இருக்க ஐசிஎஸ் தேர்வுக்கு படிக்க சொல்லி அனுப்பி வச்சிட்டாரு. அதே கல்லூரியில் ஆங்கில இனவெறி மிக்க ஒரு ஆசிரியர் இருந்திருக்காரு. அவர் எஃப் ஓட்ட. இவர் பெரும்பாலான நேரம் இந்தியர்களை பற்றி அவதூறாக பேசுறது இவர் இதாக இருந்திருக்காரு. அப்போ சுபாஷ் சந்திர போஸுக்கும் இவருக்கும் இடையில வாக்குவாதம் ஆகுது. அந்த வாக்குவாதத்தில் சுபாஷ் சந்திர போஸுக்கும் அவரோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் கல்லூரியிலேருந்து நீக்கப்படுறாங்க. அந்த நீக்கப்பட்டதோடு மட்டும் இல்லாமல் ரெண்டு வருஷத்துக்கு எந்தவித படிப்பையும் தொடராத அளவுக்கு பண்ணிட்டாங்க. அதனால் தன்னோட ஒரு வருஷம் எந்தவித படிப்பையும் தொடர முடியாமல் இருந்த சுபாஷ் சந்திர போஸ் ஃபைனலாக சிஆர் தாஸ் மற்றும் சில பேரோட உதவினால இசுகாட்டியா சர்ச் என்ற காலேஜில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வந்து தன்னோட படிப்பை தொடங்குறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு இளங்கலை பட்டப்படிப்பில் முதல் வருஷம் தேர்ந்ததோட மாணவர்களுக்கான படைப்பயிற்சியிலும் தன்னோட படிப்பை தொடர்ந்த போஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஐசிஎஸ் தேர்வில் பங்கு பெற்று இந்தியாவின் நாலாவது ஆளாக தேர்ச்சி பெற்றிருக்காரு. அதோட தான் நாட்டை அடிமைப்படுத்தி வச்சிருக்க ஆங்கிலேயர்கிட்ட வேலை செய்யக்கூடாதுன்னு அவர் என்ன பண்ணியிருக்காரு, தான் படித்து கிடைச்ச வேலையை லண்டன்லேயே பணித்துறப்பு செஞ்சுட்டு வந்துட்டார். அப்போது வழக்கறிஞரான சிஆர் தாஸ் தன்னோட தொழிலை விட்டுட்டு ஒத்துழையாமக்கத்தில் தேச பணியாற்றி வந்திருக்கார். அப்போது சுபாஷ் சந்திர போஸ் அவர்கிட்ட தான் தாய்நாடு திரும்பி வந்த உடனே விடுதலை போராட்டத்தில் வந்து நான் பங்கேற்றுக்கணும் அப்படின்னு கேட்டிருந்திருக்காரு. அதுக்கு அவர் வந்து சரின்னு சொல்லி வேலையை வந்து தூக்கி போட்டு வந்ததுக்காக அவருக்கு ஒரு பாராட்டு கடிதம் எழுதி நம்ம நேதாஜி சுபாஷ் சந்திர போஸோட திறமையை பற்றியும் அவரோட குடும்ப பின்னணியை பற்றியும் தெரிஞ்சு வச்சிருந்த சிஆர் தாஸ் தன்னோட தேசிய கல்லூரிக்கு அவரை வந்து தலைவரை நியமிச்சிருக்காரு. இருபத்தஞ்சு வயசான சுபாஷ் சந்திர போஸ் லண்டனில் படிக்கும்போது அவர்களோட போர்க்கலையும் பிரித்தாளும் சூழ்ச்சியையும் நன்கு தெரிஞ்சு வச்சிருந்திருக்காரு. அப்போது தன்னோட கல்லூரியில் படிக்கிற மாணவர்களுக்கு விடுதலை உணர்ச்சி வந்து பொங்கும் அளவிற்கு சொற்பொழிவாற்றியும் பாடல் பாடியும் கற்பிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வேல்ஸ் இளவரசரை இந்தியாவுக்கு அனுப்பி வைக்க ஆங்கில அரசு முடிவு பண்ணுது. அப்போது வேல்ஸ் இளவரசர் மும்பைக்கு வரும்போது ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்காக காந்தி வந்து எல்லா மக்களையும் அழைப்பு விடுத்திருக்காரு. அது தெரிஞ்சுக்கிட்டு ஆங்கிலேய அரசு போராட்டம் நடத்துறதுக்கு தடை விதிக்கிறாங்க. அந்த அந்த சமயம் கொல்கத்தா தொண்டர் படையில் தலைவராக இருந்தவர் நம்ம சுபாஷ் சந்திர போஸ். அவர் போராட்டத்தில் கலந்துக்கிட்டதுக்காக அவரை ஆறு மாதம் சிறையில் வைக்கிறாங்க.
ஆறு மாத சிறை தண்டனைக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அவர் வந்து ரிலீஸ் ஆகி வெளியே வராரு. ஜாலியன் வாலாபாக் படுகொலை, அதை பற்றி புறம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலையில் ஈடுபட்டிருந்த ஜெனரல் டயர் என்பவர் வந்து உத்தம் சிங் என்பவர் வந்து சுட்டுக் கொண்டிருக்காரு. அவர் கொண்டதை கண்டித்து அதுக்கு காந்தி வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. ஆனால் நம்ம சுபாஷ் சந்திர போஸ் என்ன பண்ணியிருக்காருன்னா அவரை பாராட்டி ஒரு கடிதம் எழுதி அனுப்பியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் காந்தியோட தலைமையில் காங்கிரஸ் பேரியக்கத்தின் மாநாடு கூடியது. அங்கே சுய ஆட்சிக்கு எதிர்ப்பு காட்டிய காந்தியின் முடிவை எதிர்த்து பேசினதுக்கு காங்கிரஸ் தலைவர்கள் எல்லாருமே பயப்படுறாங்க. அங்கே நம்ம சுபாஷ் சந்திர போஸ் என்ன பண்ணாருன்னா எந்திரிச்சு நின்று காந்தியோட முடிவு தவறுன்னு அங்கேயே சொல்லியிருக்காரு. அதுக்கு நேருவும் நமக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. அப்போ நேருவும் சுபாஷ் சந்திர போஸும் சேர்ந்து விடுதலை சங்கம்னு ஒரு இயக்கம் ஆரம்பிச்சிருக்காங்க. காந்தியோட பல முடிவுகளை சுபாஷ் சந்திர போஸ் நேரடியாகவே எதிர்த்திருக்காரு. அதனால கொல்கத்தா மாகாண குழுவிலிருந்து சுபாஷ் சந்திர போஸ் நீக்கப்படுறாரு. கூடவே சென்னை மாகாண தலைவரான சீனிவாச ஐயரும் நீக்கப்பட்டார். சுபாஷ் சந்திர போஸ் எழுந்து காங்கிரஸ் மிதவாதிகளின் கைக்கு போய்விட்டது என்று கூறி நான் கட்சியிலிருந்து விலகிக் கொள்கிறேன் என்று விலகிக் கொண்டார். சீனிவாச ஐயரை வச்சு காங்கிரஸ் ஜனநாயக கட்சின்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் சுபாஷ் சந்திர போஸ் இரண்டாவது முறையாக காங்கிரஸ் தலைவர் பதவிக்கு போட்டி போடுறாரு. அப்போ சுபாஷ் சந்திர போஸோட செல்வாக்கு வந்து உயர்ந்துகிட்டே வரதை பார்த்துட்டு காந்தி ராஜேந்திர பிரசாத்தையும் ஜவஹர்லால் நேருவையும் போட்டி போடுமாறு சொல்கிறாரு. ஆனால் அவங்க போட்டி போட மறுக்கிறாங்க. பட்டாபி சீதாராமையாவை நிறுத்துறாரு. ஆனால் நம்ம சுபாஷ் சந்திர போஸ் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பது வாக்குகளோட வெற்றி பெறுறாரு. இந்த இது பட்டாபி சீதாராமையாவோட தோல்வி காந்திக்கு மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்துது. இந்த இழப்பை ஏற்றுக்கொள்ள முடியாத காந்தி சுபாஷ் சந்திர போஸுக்கு எதிராக உண்ணாவிரதம் இருக்கார். வேற வழி இல்லாமல் சுபாஷ் சந்திர போஸ் அவரை சமாதானப்படுத்துறதுக்காக காங்கிரஸ் தலைவர் பதவியிலிருந்து விலகிக்கிறார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் அகில இந்திய பார்வர்ட் கட்சியை நேதாஜி தொடங்குறார். அதன் அகில இந்திய தலைவராக நேதாஜி சுபாஷ் சந்திர போஸும் தமிழக தலைவராக பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையாவும் பதவி ஏற்றுக்கொண்டனர். அரசியலில் வேகமாக வளர்ந்து வர நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை பார்த்து பயந்த ஆங்கில அரசு அவரை கைது செஞ்சு கொல்கத்தா சிறையில் அடைக்கிறாங்க. சுபாஷ் சந்திர போஸுக்கு ஆதரவாக போராட்டங்கள் வலுப்பதை பார்த்து ஆங்கில அரசு அவரை மண்டேலா சிறைக்கு மாற்றாங்க. உடல்நிலை சரியில்லாமல் போகுது. அவர் படுத்த படுக்கைக்கு ஆளாகிறாரு. ஆனால் அவரை பரிசோதிக்கிறதுக்கு ஆங்கில அரசு அனுமதிக்க மாட்டேது. அப்போது சுபாஷ் சந்திர போஸுக்கு ஆதரவாக மக்களும் பல தேசிய தலைவர்களும் ஒன்று கூடி தங்களோட ஆதரவை தெரிவிக்கிறாங்க. அதனால் காங்கிரஸ் அரசு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை வெளியே கொண்டு வரக்கு இருக்க ஒரே வழி அவரை சட்டமன்ற வேட்பாளராக அறிவிக்கிறதுன்னு முடிவு பண்ணி ஒரு அறிக்கை வெளியாலும் காங்கிரஸ் அரசு வெளியிட்ட அறிக்கையை ஆங்கில அரசு வெளியிட மறுக்குது. இருந்தாலும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறாரு. பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற சுபாஷ் சந்திர போஸை சிகிச்சைக்காக ஐரோப்பா கொண்டு செல்லணும், அப்படி இல்லை சுபாஷ் சந்திர போஸ் விருப்பப்பட்டால் அவரை விடுதலை செய்யலாம் அப்படின்னு ஆங்கில அரசு கூற சொல்கிறாங்க. அப்போது ஆங்கில அரசுக்கு கீழ்ப்படியாத நம்ம சுபாஷ் சந்திர போஸ் என்ன சொல்கிறாருன்னா அந்த விடுதலையை மறுக்கிறாரு. வெளியே வர மறுத்ததுனால அவர் உடல்நிலை ரொம்ப சரியில்லாமல் போகுது. உடனே ஆங்கில அரசு இதுக்கு மேலே இவர் பிழைக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி விடுதலை பண்ணிடுறாங்க. வந்ததுமே உடல்நல தேறி வந்துடுறாரு. இரண்டாம் உலகப் போர் வருது. அப்போ இந்திய மக்களோட ஒத்துழைப்பை ஆங்கில அரசு தேடுறாங்க. ஆனால் நம்ம சுபாஷ் சந்திர போஸ் ஆங்கில அரசுக்கு எதிராக மக்களை திரட்டுறாரு. அதனால கடுப்பான ஆங்கில அரசு அவரை மீண்டும் சிறையில் வைக்கிறாங்க. போரோட ஆரம்பத்தில் ஆங்கில அரசுக்கு தோல்வி ஏற்படுது. அதனால ஆங்கில அரசோட எதிரி நாடுகளோட ஒத்துழைப்போட இந்தியாவை விடுவிக்க வேண்டும்னு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் எண்ணினார்.
உடனே அவர் சிறையிலிருந்து வெளிவரதுக்காக உண்ணாவிரதம் இருக்க முடிவு பண்ணுறாரு. நேதாஜியோட உடல்நிலைக்கு ஏதாச்சும் ஒரு ஆபத்து ஏற்பட்டால் உடனே ஏற்படும் பெரிய விளைவுகளை சந்திக்க நேரிடும்னு ஆங்கில அரசுக்கு நல்லாவே தெரியும். அதனால அவர் வந்து உண்ணாவிரதத்தை கைவிட சொல்லி அவர் கெஞ்சுறாங்க. ஆனால் அவர் எதுக்குமே செவி கொடுக்கல. பிறகு அவர் உடல்நிலை ரொம்ப சரியில்லாமல் போகுது. அதனால வேறு வழி இல்லாமல் ஆங்கில அரசு அவர் விடுதலை பண்ணுறாங்க. ஆனாலும் ஆங்கில அரசு என்ன பண்ணாங்கன்னா, அவர் வீட்டை சுற்றி காவலுக்கு ஆள் போட்டாங்க. அவர் எங்கேயுமே போக முடியாத அளவுக்கு அவர் சுற்றி பாதுகாப்பு போட்டிருந்தாங்க. எப்படியாவது இந்தியா விட்டு போகணும்னு நினச்சார். அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று ஜனவரி மாதம் அவர் என்ன பண்ணாருன்னா, மாறு வேஷத்தில் ரயில் ஏறி தப்பிச்சு போகிறாரு. அப்போது எப்படியோ அவர் மாஸ்கோவில் இருக்க பெர்லினுக்கு போய் சேர்ந்துட்டார். நேதாஜி ஜெர்மனி வந்த விஷயத்தை மார்ச் இருபத்தெட்டில் ஜெர்மனி அரசு பத்திரிகையில் விடுறாங்க. அப்படி பத்திரிகையில் விடும்போது தான் ஆங்கில அரசுக்கே தெரியுது அவர் மாறு வேஷம் தப்பிச்சு போயிருக்காருன்னு சொல்லி. ஜெர்மனியில் நேதாஜிக்கு சிறப்பான வரவேற்பு கிடைக்குது. இவர் போய் ஹிட்லரை பார்க்குறாரு. ஹிட்லரு இந்தியாவோட விடுதலைக்கு முழு ஆதரவு தரதாக தெரிவிக்கிறார். சுபாஷ் சந்திர போஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் சுதந்திர இந்திய மையம்ன்ற ஒரு அமைப்பை உருவாக்கி அது மூலியமாக ஆசாத் ஹிந்தின்ற ஒரு வானொலி தொடர்பையும் உருவாக்குறாரு. அந்த வானொலி தொடர்பு மூலியமாக மக்கள்கிட்ட வந்து சுதந்திர தாக்கத்தை வந்து கொண்டு போய் நாட்டுக்கென தனி தேசிய கொடியை உருவாக்கி ஜனகணமான பாடலை தேசிய கீதமாக அறிவிக்கிறார். உதவி கிடைக்கவில்லை என்று தெரிந்த பிறகு நாட்டுக்காக போராடி உயிர் தர வேண்டும் என ஆட்களை திரட்டி பயிற்சி கொடுத்தார். அதே சமயம் காந்தியின் அகிம்சை வழி போராட்டத்தில் பெரும்பாலானோர் கலந்து கொண்டமையால் சிலரை மட்டுமே இவரால் சேர்க்க முடிந்தது. அதே சமயம் முத்துராமலிங்க தேவர் அறுநூறுக்கும் மேற்பட்ட ஆட்களை இராணுவத்தில் சேர்த்தார். சுபாஷ் சந்திர போஸுக்கு ஆதரவாக ஜெர்மனி, இத்தாலி, சீனா போன்ற ஒம்பது நாடுகள் அவருக்கு ஆதரவு தெரிவித்தது. சந்திர போஸ் பர்மாவில் இருந்து கொண்டு இந்திய தேசிய படையை வந்து நகர்த்துறாரு இந்தியாவுக்கு. அப்போ ஆங்கில அரசோட படம் முன்னாடி நம்ம இந்திய தேசிய படை வந்து தாக்கு பிடிக்க முடியாமல் தோல்வி சந்திச்சிடுறாங்க. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் அவர் வந்து விமான விபத்தில் இறந்துட்டதா சொல்லிட்டாங்க. ஆனால் நம்ம தைவான் அரசு என்ன சொல்லுதுன்னா, அவர் இப்படி ஒரு விபத்து நடக்கலன்னு சொல்கிறாங்க. இறந்துட்டாருன்னு சொன்ன செய்தி மக்களை நிலைகுலைய வச்சிருச்சு. ஆனால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் போன்ற பல தலைவர்கள் வந்து அவர் சாக உசுரோட இருக்காருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனாலும் யாரும் அவரை வரைக்கும் பார்க்கல. அவர் எனக்கு அவருக்கு என்ன ஆச்சுன்னு யாருக்குமே தெரியாது. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் கடைசியாக ஒரு உரையாற்றிருக்கார். அது என்னன்னா, நமது வரலாற்றில் சற்றும் எதிர்பாராத நெருக்கடியில் சிக்கியுள்ள இந்த நேரத்தில் உங்களுக்கு சிலவற்றை கூற விரும்புகிறேன். இந்த தற்காலிக தோல்வியால் மனசோர்வு அடைந்து விடாதீர்கள். தைரியமாக இருங்கள். உங்கள் உணர்வுகளை தளர விடாதீர்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்தியாவின் மீது நீங்கள் வைத்திருக்கும் நம்பிக்கையை தவறாக மதிப்பிட்டு விடாதீர்கள். நிரந்தரமாக கட்டி வைக்கும் சக்தி இந்த உலகில் எந்த சக்திக்கும் இல்லை. இதற்கு பிறகு அல்ல, விரைவில் இந்தியா சுதந்திரம் அடையும். ஜெய்ஹிந்த். அனைவருக்கும் இருபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். ஜெய்ஹிந்த்.